ரொம்ப அலட்டிக்காம, முக்கியமாக அடுப்பங்கரையில் ரொம்ப நேரம் நிற்கவே தேவையில்லை இந்த குழம்பு வைக்கிறதுக்கு. குழம்பே வெண்ணெய் மாதிரி சில்கி ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். ஒரு அப்பளத்தை அது மேலே க்ரஷ் பண்ணி போட்டு சாப்பிட்டா அடடா வேற லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. மார்வாடி ஸ்டைல் தயிர் குழம்பு நம்ம தமிழ் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு 6-7 பல்லு பூண்டை சின்ன உரல்ல சேர்த்துக்கோங்க. கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் பண்ணுறதுனால ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு 2-3 போல் பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. நம்ம இடிச்செடுத்த அந்த பூண்டு மிளகா பேஸ்ட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க, அது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக அந்த இடித்த உரலை தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள், சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக கம்ப்ளீட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தயிரை நல்லா அடித்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியாக வரணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் திக்காக தான் வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, தாளித்து சேர்த்துட்டோம்னா குழம்பு ரெடி. எண்ணெயில் கடுகுளுந்த பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து தாளித்து ஊற்றிட வேண்டியதான். ரொம்ப சிம்பிளான குழம்பு தான், ஆனால் செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு தயிர் பாக்கெட் இருந்தால் போதும், சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.